Tamil karpom channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை தமிழ் ஆசிரியருக்கான போட்டித் தேர்வுக்கான பகுதியைத்தான், அதாவது நாட்டுப்புற இயல் ஆய்வு சு. சக்திவேல் அவருடைய புத்தகத்திலிருந்து புராண கதைகள் என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள பகுதியை பார்க்கலாம். புராண கதையை ஆங்கிலத்தில் மித் என்றும் புராணவியலை மித்தாலஜி என்றும் வழங்குவர். மித் என்பது மித்திஸ் என்ற கிரேக்க சொல்லினின்றும் உருவானதாகும். மித் என்ற சொல்லுக்கு இணையாக புராணம், புராணக்கதை, தொன்மம், புனைக்கதை, புராண மரபுக்கதை, தொல்கதை என தமிழில் வழங்குகின்றனர். மித் என்ற சொல்லுக்கு இணையாக தொன்மம் என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது. தொன்மைதானே உரையொடு புணர்ந்த யாப்பின் மேற்றே என்ற தொல்காப்பிய சூத்திர அடிப்படையில் தொன்மம் என்ற சொல் உருவாக்கப்பட்டது. தொன்மம் என்பது பழமை என்ற பொருளை உடையதாகும். நாட்டுப்புற வழக்கில் புராணம் என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது. நாட்டுப்புற வழக்கில் புராணம் என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது. நாட்டுப்புற வழக்கில் புராணம் என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது. மித் எனும் சொல் மூன்று வகை பொருளை தருகிறது. ஒன்று என்னென்னா, அதாவது மித் என்ற சொல் மூன்று வகையான பொருளை தருகிறது. மித் என்றால் தொன்மம் என்று பார்த்தோம். மித் தரக்கூடிய மூன்று வகை பொருள். ஒன்று, மிக பழங்காலத்தில் பாரம்பரியமான கதை தொடர்களை குறிக்கிறது. இரண்டு, மித் குறிப்பிடும் இரண்டாவது பொருள் உலகத்தில் உள்ள உயிர்களுக்கேற்ப உலகம் ஏன் இவ்வாறு இயங்குகிறது என்ற விளக்கத்தை அளிக்கிறது. மித் வழங்கும் மூன்றாவது பொருள் மனித வாழ்வினை அமைப்பதற்கு தேவையான நியதிகளின் ஆதாரங்கள் ஆகியவற்றின் அடிப்படை கோட்பாடுகளை விளக்குகிறது. அப்போ மித் குறிப்பிடும் பொருள் எத்தனை, மித் வந்து எத்தனை வகையான பொருள்களை குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்கலாம். மூன்று. நம் நாடு தொன்மங்கள் நிறைந்த நாடாக இருப்பினும் தொன்மங்களை பற்றி மேலை நாட்டில் நடந்துள்ள ஆய்வுகள் போன்று நம் நாட்டில் ஆய்வுகள் பெருகவில்லை. தமிழ்நாட்டில் தொன்ம களங்கள் விரிந்து கிடக்கின்றன. தொன்ம சுரங்கத்தை தோண்டி எடுத்து ஆராயும் முயற்சி தொடர வேண்டும். மித் எனும் சொல்லுக்கு மேனாட்டறிஞர்கள் பல்வேறு வரையறைகளையும் விளக்கங்களையும் அளித்துள்ளனர். அவற்றை தொகுத்து காண்பது தொன்மத்தை பற்றி அறிவதற்கு இன்றியமையாததாகும். தொன்மங்கள் இலக்கியங்களின் ஆன்மா என அரிஸ்டாட்டில் குறிப்பிடுகிறார். தொன்மங்கள் இலக்கியங்களின் ஆன்மா என அரிஸ்டாட்டில் குறிப்பிடுகிறார். இ.பி. டெய்லர் அவர்கள் புராண கதைகள் தங்களை உருவாக்கிய மக்களை பற்றியும் பயன்படுத்துவோரை பற்றியும் கூறுகிறது என்கிறார். மானிடவியல் பேரறிஞர் மாலினோஸ்கி அவர்கள் புராண கதைகளை சமுதாயத்தின் தனி உரிமை பத்திரம் என்கிறார். மர்ஷியா எலியட் அவர்கள் மனிதனின் தொடக்க நிலைகளை பற்றியும் தோற்றங்களை பற்றியும் கூறுவன அப்படின்னு சொல்கிறாரு. எது? அதாவது புராண கதைகள்.
அதோட மாலினோஸ் அதாவது சாரி மர்சியா எலியட் என்ன சொல்கிறாங்க? புராண கதைகளில் காணப்படும் நிகழ்ச்சிகள் மீண்டும் மீண்டும் உலகத்தில் நிகழ்கின்றன என்கிறார். அப்போ இதில் நம்ம அரிஸ்டாட்டில் என்ன சொல்கிறாரு? தொன்மங்கள் இலக்கியங்கள் ஆன்மான்னு சொல்கிறாரு. அடுத்து வந்து இபி டெய்லர் என்ன பண்ணுறாரு? புராண கதைகள் தங்களை உருவாக்கிய மக்களை பற்றியும் பயன்படுத்துவதை பற்றியும் கூறுகிறதுன்னு இபி டெய்லர் சொல்கிறாரு. அடுத்து மானிடவியல் பேரறிஞர் மாலினோஸ்கி என்ன சொல்கிறாரு? புராண கதைகளை சமுதாயத்தின் தனியுரிமை பத்திரம்னு சொல்கிறாரு. மர்ஷியா எலியட் அவங்க என்ன சொல்கிறாங்க? புராண கதையை பற்றி மனிதன் தொடக்க நிலைகளை பற்றியும் தோற்றங்களை பற்றியும் கூறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட புராண கதைகளில் காணப்படும் நிகழ்ச்சிகள் மீண்டும் மீண்டும் உலகத்தில் நிகழ்கின்றன என்கிறார். யார்? மர்ஷியா எலியட். அடுத்து லெவிஸ்ட்ராஸ் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, புராண கதைகளின் அமைப்பு மனித மனத்தின் ஆழத்திலிருந்து வந்தது என்பர். ஃப்ரெட் குளோத்தி என்பவர் புராண கதைகளை வாய்ப்பாட்டு முறையில் அமைந்த உண்மை நிகழ்ச்சிகள் என்கிறார். ஃப்ரெட் குளோத்தி புராண கதைகள் வந்து வாய்ப்பாட்டு முறையில் அமைந்த உண்மை நிகழ்ச்சின்னு சொல்கிறாரு. போவாஸ் அவர்கள் போவாஸ் என்ன சொல்கிறாருன்னா, அவர்கள் புராண உலகம் வந்து கலைக்கப்படுவதற்காக படைக்கப்படுவது போல தோன்றுகிறது, கலைக்கப்பட்ட பின் மீண்டும் படைக்கப்படும் என்பர். போவாஸ் வந்து கலைக்கப்படுவதற்காகவே படைக்கப்படுகிறது போல தோன்றுகிறது, ஆனால் கலைக்கப்பட்ட பின் மீண்டும் படைக்கப்படும் அப்படின்னு போவாஸ் சொல்லியிருக்காரு. அடுத்து மாக்ஸ் முல்லர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாக்ஸ் முல்லர் அவர்கள் ஒவ்வொரு புராணமும் ஏதோ ஒரு உண்மையை கூற விளைகிறது, அது வந்து அடுக்கடுக்காக அமைந்த பல்வேறு செய்திகளால் மறைக்கப்பட்டு கிடக்கிறது. மாக்ஸ் முல்லர் பாருங்கள் என்ன சொல்கிறாருன்னு, ஒவ்வொரு புராணமும் ஏதோ ஒரு உண்மையை கூற விளைகிறது, அது அடுக்கடுக்காக அமைந்த பல்வேறு செய்திகளால் மறைக்கப்பட்டு கிடக்கிறது. வேண்டாத செய்திகளையெல்லாம் அகற்றிக்கொண்டே வந்தால் வேண்டிய செய்தியாகி உண்மை இறுதியில் கிடைத்துவிடும் என்கிறார். உண்மை யார்? Max Muller. Alan Dundes அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உலகமும் மனிதனும் தற்போதைய வடிவில் எப்படி வந்து சேர்ந்தன என்பதை விளக்குவதற்காக புனிதமாக எடுத்துரைக்கப்படும் ஒன்று புராணம் என்கிறார். யார்? ஆலன் டாண்டிஸ். உலகமும் மனிதனும் தற்போதைய வடிவில் எப்படி வந்து சேர்ந்தனர் என்பதை விளக்குவதற்காக புனிதமாக எடுத்துரைக்கப்படும் ஒன்று புராணம் என்கிறார். விளாடிமிர் பிராஃப் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வத்தன்மை வாய்ந்தோரையும் தெய்வங்களை பற்றிய கதைகள் புராணங்களாகும் அப்படின்னு சொல்கிறாரு. அவர்களையும் அவர்களை பற்றிய இக்கதைகளையும் உண்மை என்று மக்கள் நம்புகின்றனர் என குறிப்பிடுகிறார். யார்? இவர் தான் நம்ம பார்த்தோம்ல, யார்? விளாடிமிர் பிராஃப் அவர்கள் தெய்வத்தன்மை வாய்ந்தோரையும் தெய்வங்களை பற்றிய கதைகள் புராணங்களாகவும் சொல்லிட்டு அவர்களையும் அவர்களை பற்றிய கதைகளையும் உண்மை என்று மக்கள் நம்புகின்றனர் அப்படின்னு ப்ராஃப் என்ன ப்ராஃப் விளாடிமிர் ப்ராஃப் சொல்கிறாரு. அடுத்து தியோடர் கஸ்டர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். தியோடர் கஸ்டர் அவர்கள் புராணம் என்று ஒரு கதை ஒத்துக்கொள்ளப்படுவதற்கு முன் ஒரு சடங்கில் பயன்படுத்தப்பட்டது என்ற நேரடி சான்று தேவைப்படுகிறது. தியோடர் கஸ்டர்னாலே நேரடி சான்று ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது தியோடர் கஸ்டர் அவர்கள் புராணம் என்று ஒரு கதை ஒத்துக்கொள்ளப்படுவதற்கு முன் ஒரு சடங்கில் பயன்படுத்தப்பட்டது என்ற நேரடி சான்று தேவைப்படுகிறது என குறிப்பிடுகிறார். லாரி ஹங்கோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். லாரி ஹங்கோ அவர்கள் புராணம் கடவுளரை பற்றிய ஒரு கதை, உலகத் தொடக்கம், படைப்பு, அடிப்படை சம்பவங்கள் போன்றவை பற்றிய சமய வரலாறு கடவுளரின் முன்மாதிரியான செயல்களின் விளைவாக உலகம், இயற்கை, பண்பாடு போன்றவை அவற்றின் பகுதிகளுடன் சேர்த்து படைக்கப்பட்டு ஒழுங்குபடுத்தப்பட்டு நிலை பெற்றிருப்பதாகும் அப்படின்னு சொல்கிறாரு. யார் சொல்கிறாருன்னு பார்த்தோம், அதாவது லாரி ஹங்கோ. அடுத்து எட்மண்ட் லீச் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். எட்மண்ட் லீச் அவர்கள் புராணங்கள் கதை வடிவில் உலகத்தை பற்றிய வரலாற்றை அளிக்கின்றன. புராணவியல் குறிப்பிடும் பழமை சில வரையறைக்குட்பட்டது. மூதாதையர், தெய்வம் போன்ற கதாபாத்திரங்கள் காலத்தாலும் இடத்தாலும் மிக நெருக்கமானவை. புராண கதைகள் மெய்ப்பொருள் மூல ஆராய்ச்சி தன்மை பற்றியன. வாழ்க்கை, பிரபஞ்சம் போன்ற இயல்புகளையும் விளக்குகின்றன என விளக்கம் தருகிறார். கேம்பெல் அவர்கள் தொன்மங்கள் உண்மைகளின் புகலிடம், கருத்துக்களின் வாழ்விடம், எண்ணங்களின் வரலாற்று பெட்டகம், நினைவுகளின் களிமுனை என்கிறார். ஜிஎஸ் கிர்க் எனும் அறிஞர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். பல்வேறு துறை சார்ந்த அறிஞர்களின் மித் பற்றிய விளக்கங்களை தொகுத்தளிக்கிறார். ஆண்ட்ரூ லாங் அவர்கள் தோற்றம் பற்றிய காரண காரிய விளக்கக்கதை என்கிறார். அதாவது ஆண்ட்ரூ லாங் அவர்கள் தோற்றம் பற்றிய காரணகாரிய விளக்கக்கதை என்கிறார். ஆண்ட்ரூ லாங் அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஆண்ட்ரூ லாங் அவர்கள் தோற்றம் பற்றிய காரணகாரிய விளக்கக்கதை என்கிறார். ஜேன் ஹாரிசன் அவர்கள் சடங்குகளை தவறாக புரிந்து கொண்டதன் விளைவாக உருவாக்கப்பட்டது மித் என்கிறார். குளுக்கோகன் அவர்கள் மனதின் பதட்டத்தை தணிப்பதற்காக செய்யப்படுகின்ற சடங்கிற்கு இணையாக தோன்றியது மித் என்கிறார். உளவியல் பேரறிஞர் சிக்மண்ட் பிராய்டு அவர்கள் நனவிலி மனதின் அச்சங்கள், ஆசைகள் ஆகியவற்றின் வெளிப்பாடு தொன்மங்கள் என்கிறார். மற்றொரு உளவியல் பேரறிஞர் யுங் அவர்கள் கூட்டு நனவிலி மனதின் வெளிப்பாடு புராணங்கள் என்கிறார். சமூக ஒழுங்கமைப்பு சாதனமாக விளங்குவது தொன்மங்கள் என.